வேண்டிக்கிறோம். அம்மாவுடைய ரத்த சொந்தங்கள் அனைவரும் வந்திருக்காங்க. அம்மாவுக்காக பிரார்த்தனை பண்றதுக்காக அவங்க எல்லாருக்கும் நமஸ்காரங்கள். அம்மா பவளராணி அம்மாவுடைய ஆத்மா எல்லாம் வல்ல திருவண்ணாமலை அண்ணாமலையார் அருணாச்சலேஸ்வரர் அவருடைய திருப்பாதங்கள்ல சரணாகதி அடையணும்னு இங்க இருக்கிற சிவனடியார்கள், சாதுக்கள், கிரிவலம் வரும் பக்தர்கள், அண்ணாமலையார் கோவிலுக்கு வரும் பக்தர்கள், ஏழைகள், எளியோர்கள், இவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு அன்னதானம் கொடுக்குறாங்க அம்மாவுடைய குடும்பத்தினர். அம்மாவுடைய நினைவாக இன்னைக்கு அன்னதானம். அம்மாவுடைய நினைவை போற்றுவோம். அம்மாவுடைய ஆத்மா சாந்தி அடையட்டும். வைத்தியநாதன் பவளராணி அம்மாவுடைய ஆத்மா சாந்தி அடையட்டும். எல்லாரும் வேண்டிக்கங்க சாமி. ஓம் நம சிவாய, சிவாய நமக. அண்ணாமலையாருக்கு, உண்ணாமலை அம்மனுக்கு, அண்ணாமலையாருக்கு, உண்ணாமலை அம்மனுக்கு. ஓம் நம சிவாய. ஓம்.